பண்ணலான்னு பார்க்கலாம். கோதுமை அடை ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கப் மாவு சேர்த்தாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். நிறைய தண்ணி ஊற்றோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு வாணவில் வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இந்த மாதிரி காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கிடலாம். ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். காய் வேகிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். நம்ம மாவு கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வதக்குனதை எடுத்து இதில் சேர்த்துக்கிடலாம். மாவில் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம் கட்டி இல்லாமல். அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். தோசைக்கல் வச்சுருக்கோம். மாவு ஊற்றிக்கிடலாம். மாவு ஊற்றிக்கிட்டோம். இல்லை லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வந்துருச்சு.
தெரியும், பொத்திட்டு போ.
கையெடு கையெடு. பிச்சுக்கோ பிச்சு. இது கூட இந்த அடை தோசையோடு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சூப்பர். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்கும் அடை தோசை.